Sir sir sir, ஏதோ விபரீதமான விஷக்கிருமின்னு மட்டும் தெரியுது. இதனால இவருக்கு ஏதாவது ஆபத்து வருமா? இல்ல இவரால மத்தவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா? யூகிக்க முடியலையே. இவரோட மயக்க தெளியிட்டோம். இவரை அருமை நாயக அங்கிள் கிட்ட கூட்டிட்டு போய் இவரோட பிளட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுவோம். அந்த அசீம் வந்துதா நாம அஸ்திரங்களை எடுக்க யுகங்களுக்கு போக விடாம தடுத்துட்டு அவன் இருக்கிற நிலைமையிலையும் அசீம் இப்படி விதவிதமான அஸ்திரங்களை நம்ம மேல தொடுத்துக்கிட்டே இருக்கானே.
எஜமா, நான் தான் எஜமா உங்க அடிமை மண்டோரா எஜமா. ஐயோ புரிஞ்சுக்குங்க.
ஏய், நீ மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன கொல்ல பாக்குற. கிட்ட வராத சொல்லிட்ட, கிட்ட வராத.
இல்ல எஜமா, நான் உங்களை கொல்ல வரல. என்ன நம்புங்க, நான் சொல்றதை கேளுங்க.
இல்ல இல்ல, நீ என்னோட எதிரி, நீ என்ன கொன்னுடுவ.
எஜமா, நீங்க என்ன படைச்சவர், ஏன் பிரம்மா, நான் எப்படி உங்களை கொல்ல முடியும்?
அப்படியா?
ஆமா எஜமா.
நிஜம்?
நிஜமா எஜமா.
இல்ல இல்ல, நீ பொய் தானே சொல்ற.
ஐயோ இல்ல, நான் சொல்றதெல்லாம் நிஜம் நிஜம் நிஜம்.
இல்ல, நீ பொய் சொல்ற.
கடவுளே, உங்களுக்கு புரிய வைக்க என்னால முடியாதுப்பா. ஆனா இப்ப சொல்றது மட்டும் ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. நீங்க படைச்சிங்களே டங்கினி டிங்கினின்னு ரெண்டு அழிவு சக்தி.
அப்படியா? அத நான் படைச்சேனா?
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இதுவும் ஞாபகம் இல்லையா?
இல்லையே.
சரி, ஞாபகம் இருக்குதோ இல்லையோ நான் சொல்றத சொல்லிடுறேன். டங்கினி டிங்கினின்னு ரெண்டு அழிவு சக்திகளை படைச்ச நீங்க டங்கினிய கோதண்ட உடம்புலையும் டிங்கினிய பாலு அவங்க அப்பா உடம்புலையும் புகுத்துட்டீங்க. அதுங்க ரெண்டும் முழுசா அவங்கள அவங்களோட கட்டுப்பாடில் வர வச்சுக்கிட்டு இப்போ நீங்க சொன்ன வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. ஆமா எஜமா.
அப்படியா? அழிஞ்சு போட்டோம்.
இதுதான் வாழ்த்துற லட்சணமா? சரி விடுங்க, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சா செய்றீங்க.
இந்நேரம் பாலுவோட அப்பா உடம்புல இருக்கிற டிங்கினி தான் கிட்ட இருக்கிற மந்திர விஷக்கிருமிய அரிய வகை ரத்த குரூப்புள்ள மனுஷ உடம்புல பாய்ச்சிருக்கும். அவனும் மனித வெடிகுண்டா மாற ஆரம்பிச்சிருப்பான்.
எதிரி எதிரி வந்துட்டா.
ஐயோ எஜமா, நான் உங்க அடிமை. நீங்க எனக்கு கொடுத்த விஷக்கிருமியை கொண்டு போய் மனுஷ உடம்புல பூத்துற வேலையை முதல் மனுஷனை பிடிச்சி வெற்றிகரமா ஆரம்பிச்சிட்டேன்.
அப்போ நீ எதிரி இல்லையா?
மனுஷ உடம்புல விஷக்கிருமியை செலுத்திட்டியா?
ஆமா, ஆனா அத அந்த பொடிப்பையன் மூசா பின்னாடியே வந்து பார்த்துட்டான்.
ஐயோ, அப்புறம்?
அச்சோ, அப்புறம்
மூசா நம்ம திட்டம் என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள நாம நிறைய மனுஷங்களுக்கு கிருமி ஊசியை போட்டு மனித வெடிகுண்டா மாத்திடுவோம்.
சூப்பர்
சூப்பர்.
அவர் விடு, நீ சொல்லு.
ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, அப்போ நானும் சிரிப்பேன்.
இவர் இப்படி மயங்கி கிடக்கிறாரே, கண்ணாயிரம் போட்ட ஊசியில இருந்த கிருமி என்ன, அது இவரை என்ன பண்ணுன்னு கூட தெரியலையே. சரி, அது என்னதான் வேலை செய்யுதுன்னு நாமளும் பார்ப்போம். இவர் கண்ணு முடிச்சதும் நாம அருமை நாய அங்கிள் கிட்ட கூட்டிட்டு போய் அங்க வச்சு டெஸ்ட் பண்ணுவோம்.
என்ன தம்பி, நீ இங்கேயேவா இருக்க? என்ன வீட்டுக்கு போலையாப்பா?
இல்ல அங்கிள், உங்க ஒய்ஃபுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஆனா லைன் கிடைக்கல. அதான்.
என்னமோ தெரியல தம்பி, பிளட்டு கொடுத்ததுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்கப்பா. ஒரு நர்ஸ் வந்து ஊசி போட்டாங்க, அதுக்கப்புறம் அப்படியே மயங்கிட்டேன்ப்பா.
வெறும் மயக்கம் மட்டும்தானா இல்ல வேற ஏதாவது அங்கிள்?
இல்லை தம்பி, ஜஸ்ட் மயக்கம்தான். I am perfectly all right. போலாமா தம்பி?
ஆ போலாம் அங்கிள். ஆனா அதுக்கு முன்னாடி என்னோட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன ரிக்வெஸ்ட்டுப்பா?
அங்கிள், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுப்பா, என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செய்கிறேன்.
இல்ல அங்கிள், அது உங்களால நிச்சயமா முடியும்.
சரி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உங்களை மாதிரி ரேர் பிளட் குரூப் இருக்கிறவங்களுடைய பிளட் எல்லாத்தையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி அதை ஆராய்ச்சி பண்றாரு. நீங்க இப்ப என் கூட வந்து அவரோட லேப்ல உங்க ரத்தத்தை டெஸ்ட் பண்ண கொடுக்க முடியுமா அங்கிள்?
அவ்வளோதானே தம்பி, தாராளமாக தர்றேன், வா போகலாம்.
ரொம்ப நன்றி அங்கிள்.
ஆ
வாங்க
ம்
வாங்க. ஒரு நிமிஷம் அங்கிள், வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
சரிப்பா.
உட்காருங்க.
ஆ
இறங்குங்க அங்கிள். வாங்க. Hi uncle.
ஆ வா மூசா.
சார், அங்கிள் பேர் தான் அருமை நாயகம். இவர் தான் ரேர் பிளட் குரூப் எல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்றாரு.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
என் பேர் பத்ரிநாத். நான் பேங்க்ல வேலை செய்கிறேன். நான் ஒரு பிளட் டோனர் சார்.
அப்படியா, சந்தோஷம்.
சார் நீங்க உட்காருங்க, நான் இதை வந்துடுறேன்.
ஆ
அங்கிள் ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் இருங்க.
சரிங்க.
என்ன மூசா, யார் இந்த பிளட் டோனர் பத்ரி? அவரை ஏன் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க? நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அங்கிள், நான் உங்களுக்கு புதுசா சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை.
ஆ
நான் பூலோகம் வந்ததுல இருந்து குழந்தைங்க அஸ்திரங்களை எடுத்துட்டு வந்தது வரைக்கும் என்னை பத்தின எல்லா கதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஆமாம் தெரியும். அதுல என்ன பிரச்சனை?
அதுக்கு மேலதான் அங்கிள் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
அஸ்திரங்களை எடுக்க போன குழந்தைங்களை பழி வாங்கவும் எடுத்துட்டு வந்துட்டா அந்த அஸ்திரங்களை நான் அசீம் மேல பிரயோகிக்காம இருக்கவும் அவன் அப்பாவி ஜனங்களை கேடயமா வச்சுக்கிற ஒரு அபாயகரமான வேலையை ஆரம்பிச்சிருக்கான் போல இருக்கு அங்கிள்.
ஆ? என்ன ஆரம்பிச்சிருக்கான்? என்ன சொல்ற மூசா?
அசீமை பார்த்து நிலை குலைஞ்சு போயிடக்கூடாது அங்கிள். அவனை எதிர்த்து போராடி அவனோட அத்தனை சதிகளையும் முறியடிச்சு குழந்தைங்களையும் அவங்க அப்பாக்களையும் இந்த உலகத்தை அப்பாவி ஜனங்களையும் எல்லாரையும் காப்பாத்தி அவனையும் அழிச்சாகணும்.
இல்ல மூசா, இந்த மாதிரி கொடூரமான அரக்கர்களை கதைகளில் கூட நான் கேள்விப்பட்டதில்லை. அதான் ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன். சரி, நாம போய் அந்த பத்ரியோட பிளட்டை எடுத்து அதுல என்ன கிருமிகள் இருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ம்
ஆ?
என்ன அங்கிள், என்னாச்சு?
நீ சந்தேகப்பட்டது சரிதான் மூசா. பத்ரியோட ரத்தத்துல இருக்கிறது பயங்கரமான விஷக்கிருமிகள் தான். இப்படிப்பட்ட கிருமிகள் உள்ளவங்க யாருக்கு ரத்த தானம் பண்ணினாலும் அவங்களுக்கும் அது பரவும்.
ரத்த தானம் கொடுக்கறத தடுத்துடலாம் அங்கிள். ஆனா இந்த கிருமிங்க என்ன பண்ணும்? மனுஷங்களை அது எப்படி பாதிக்கும்?
அதை நினைக்கிறப்போ இதயம் நடுங்குது மூசா. பாஸ்பரஸோட குணமுள்ள இந்த கிருமிகள் வளர்ந்து முதிர்ச்சி அடையும் போது இந்த கிருமிகள் உள்ள மனித உடம்பு 100% RDXஆ மாறிடும். சீதோஷ்ண நிலைக்கு தகுந்தபடி அது எப்போ எப்படி வேணாலும் வெடிக்கும். ஒரு 50 கிலோவோ 80 கிலோவோ RDX வெடிச்சா அதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு நான் உனக்கு சொல்ல தேவையில்லை. இப்படி ஒரு கிருமியை இவருக்கு ஒருத்தர் செலுத்தினதை நீ பார்த்து கண்டுபிடிச்சிட்ட. இன்னும் அவங்க எத்தனை பேருக்கு யார் யாருக்கு செலுத்திருக்காங்கன்னு தெரியலையே மூசா.
அங்கிள், அது எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிடுறேன் அங்கிள். நீங்க இந்த விஷக்கிருமிகளுக்கு மாற்று மருந்து கண்டுபிடிச்சிருங்க அங்கிள்.
சரிப்பா, இப்போ அங்க உட்கார்ந்துருக்காரு இந்த பத்ரிக்கு என்ன சொல்றது?
அங்கிள், அவர்கிட்ட நாம இப்போ அந்த அளவுக்கு பயங்கரமானதுன்னு சொல்ல வேண்டாம். உங்க ரத்தத்துல விஷக்கிருமிகள் இருக்குது, அதனால நீங்க இப்ப யாருக்கும் ரத்த தானம் பண்ணாதீங்கன்னு மட்டும் சொல்லுவோம். வாங்க uncle.
You are right mister Badri.
Sir.
இப்போ நான் சொல்ல போறதை கேட்டு பயப்படாதீங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு யாருக்கும் பிளட் டொனேஷன் பண்ண வேண்டாம்.
என்ன சார்?
சொல்றேன். உங்க பிளட்ல விஷக்கிருமிகள் பரவி இருக்கு.
சார்
பயப்படாதீங்க, அதான் அங்கிள் குணப்படுத்திடலான்னு சொல்றாருல்ல, தைரியமா இருங்க.
சார், அது அது என்ன கிருமி சார்? அது அது எப்படி சார் என் உடம்புல வந்தது? நான் இப்போ தான் சார் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டு வந்தேன் சார். தயவு செஞ்சு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
மிஸ்டர் பத்ரி, நீங்கள் இப்போ பயப்பட தேவையில்லை. உங்கள் பிளட்ல இருக்கிறது சாதாரண கிருமி தான், குணப்படுத்திடலாம். பயப்படாமல் போயிட்டு 2 நாள் கழிச்சு டெஸ்ட்டுக்கு வாங்க. ம்,
சார்
பயப்படாதீங்க அங்கிள், அதான் ஒன்றும் ஆகாதுன்னு அங்கிள் சொல்றாருல்ல, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
தைரியமா இருங்க.
வித்தியாசமான ரத்த வகை உள்ளவங்களுக்கு விஷக்கிருமிகளை ஊசி மூலமா செலுத்தி அவங்கள மனித வெடிகுண்டுகளா மாத்துற தாக்குதல் நாம எதிர்பார்க்காததுதான். ஆனா அத இப்போ அந்த அசீம் தொடங்கிட்டான்.
என்னப்பா இப்படி சொல்ற? அப்படி கூட ஒருத்தனால யோசிக்க முடியுமா?
அந்த அசீமே கொடூரமான அயோக்கியம் தானே. அவ யோசனை பண்றதுல ஆச்சரியம் என்ன இருக்கு?
அப்புறம் என்னாச்சு மூசா? அந்த அருமை நாயகம் பத்ரியை செக் பண்ண கையோட அப்படியே அனுப்பிச்சிட்டியா?
உடனடியா அவர் என்னமா பண்ண முடியும்? உங்களோட ரத்தத்துல விஷக்கிருமிகள் கலந்திருக்கு, நீங்க இனிமே வேற யாருக்கும் ரத்த தானம் பண்ணாதீங்க, தேவைப்பட்டப்ப டெஸ்ட்டுக்கு வாங்க, குணப்படுத்திடலான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டோம்.
ஏன் மூசா, மனுஷங்களை வெடிகுண்டா மாத்திர அந்த விஷக்கிருமிகளை அவளை சீக்கிரம் அழிக்க முடியுமா? விஷக்கிருமி செலுத்துற மனுஷனை குணப்படுத்த முடியுமா?
விஷக்கிருமிகளை அழிக்கிற மாத்து மருந்த அருமை நாயகம் அங்கிள் எவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவரால் நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும்னு நான் நம்புறேன்.
இந்த அசீம் நல்லா இருக்கும் போது தொலைநோக்கோடு போட்ட திட்டம் இப்ப எப்படி விஸ்வரூபம் எடுத்து நிக்குது பாரு.
சரிப்பா, அந்த அசீமுக்கு நாம தானே எதிரி. நம்மளை நேரடியா தாக்காம ஏன் சுத்தி வளைச்சு?
அப்பா, நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, உலக மக்களை பணையமா காட்டி நம்மள பணி வைக்க முடியும்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். அதை கேடயமா காட்டிதான் நான் யுக பயணம் போறதையும் அவன் தடுத்தான். அதுக்கப்புறமா பசங்க கால இயந்திரத்துல ஏறி அஸ்திரங்களை எடுக்க யுகங்களுக்கு போன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அசீம் பதுதா எது வேணா நடக்கலாங்கிற பயத்துல மாய தன்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களோட அப்பாக்களை தன்னோட அடிமையாக்கி அவங்க மூலமா மக்களை அழிக்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கான்.
அவனுக்கு மாய பிடிச்சிருக்கிறதுனால நீ அஸ்திரங்களையே கொண்டு வந்தாலும் அவனால அதை பார்க்க முடியுமே தவிர அவன் மேல அதை பிரயோகப்படுத்த முடியாதுப்பா.
உண்மைதான் தாத்தா. ஆனா நான் அஸ்திரங்களை எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடியே அந்த மாயே அவனை விட்டு நீங்கி அது என்ன பிடிச்சிட்டா?
மூசா,
மூசா,
பயப்படாதீங்க, அப்படி நடக்கலாம்ல.
மூசா, கவலைப்படாதப்பா, அப்படி எதுவும் நடக்காது. அவனுக்கு சீக்கிரமாவே ஒரு முடிவு கட்டிடுவோம்.
அதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும்.
சார் சார் நில்லுங்க சார். உங்களுக்கு என்ன வேணும் சார்? கேட்குறேன்ல, என்ன வேணும்? அதான் கேட்குறேன்ல, என்ன வேணும்?
பிளட்டு வேணும்.
சார். என்ன குரூப்பு சார்? டாக்டர்ஷிப் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
அதெல்லாம் எதுக்கு கேட்குற? செக்யூரிட்டியா இல்லை டெக்னீஷியனா?
சார் ராத்திரி நேரம் சார், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கரெக்டாக இருந்தால் தான் உள்ளே விடணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்கிட்ட எதுவுமே கரெக்டாக இல்லை. என்ன பண்ணலாம்?
என்ன சார் ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க?